அமெரிக்க ராணுவ ரகசியங்களை பாதுகாக்கும் ரகசிய மொழியாக தமிழ் பயன்படுத்தப்பட்டு வருகிறதென மாநிலங்களவை உறுப்பினர் KP Ramalingam தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத் துறையின் சார்பில் இளையோர் மாநாடு மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதும் இருந்தும் நேரு யுவகேந்திரா உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் பேசிய மாநிலங்களவை உறுப்பினர் KP Ramalingam, அமெரிக்க ராணுவ ரகசியங்களை பாதுகாக்கும் ரகசிய மொழியாக தமிழ் பயன்படுத்தப்பட்டு வருகிறதென அவர் கூறினார்.
ராணுவத்தினுடைய தலைமை இடத்தில் அங்கே பணியாற்றுகிற கணனி பிரிவு ராணுவத்திலேயே மிக முக்கியமாக அவருடைய அத்தனை ரகசியங்களையும் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் அந்த டிபார்ட்மெண்டில் பணியாற்றுகிற இளைஞர்களில் 68% இளைஞர்கள் இந்திய நாட்டு இளைஞர்கள். அந்த 68% இளைஞர்களில் 40% இளைஞர்கள் தமிழகத்து இளைஞர்கள். அதனை நாம் நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். பென்டகன் ராணுவத்தினுடைய தலைமை ரகசிய வேதமாக, ரகசிய மொழியாக அவர்கள் வைத்திருப்பது எந்த மொழியை தெரியுமா? ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வதற்கு ரகசிய மொழியாக அவர்கள் கணினியிலே அவர்கள் புகுத்தியிருக்கிற மொழி, கணனியிலே புகுத்தியிருக்கிற தமிழைத்தான் அவர்கள் அங்கே பென்டகத்தினுடைய ராணுவத்தினுடைய அந்த இளைஞர்கள் அவர்களுக்குள்ளே பரிமாறிக்கொள்வதற்காக வைத்திருக்கக்கூடிய ரகசிய மொழியாக வைத்திருக்கிறார்கள்.